மிக பழங்காலத்தில் நரகாசுரன் என்ற கொடிய அரக்கன் ஒருவன் இருந்தான். இவன் வராக அவதாரம் எடுத்த மகாவிஷ்ணுவுக்கும் பூமாதேவிக்கும் மகனாக பிறந்தவன். அசுர குணங்களுடன் வளர்ந்ததால் தன் இயற்பெயரான பௌமன் என்பதை மறந்து நரகாசுரன் என்று அழைக்கப்பட்டான். நரகாசுரன் தனது பலத்தால் ஆணவம் கொண்டு தேவர்களுக்கும் மனிதர்களுக்கும் பல கொடுமைகளை செய்து வந்தான். குறிப்பாக 16,000 இளவரசிகளை சிறைபிடித்து வைத்திருந்ததுடன் இந்திரனிடமிருந்து அவனுடைய குடையையும் அதிதியின் காதணிகளையும் திருடிக் கொண்டான். இவனது கொடுமைகள் எல்லை மீறிய போது தேவர்களும் மக்களும் ஸ்ரீ கிருஷ்ணரிடம் சென்று முறையிட்டனர். நரகாசுரனை அழிப்பது எளிதான காரியமில்லை. ஏனெனில் அவன் தன் தாயை தவிர வேறு யாராலும் கொல்லப்பட முடியாத வரத்தை பெற்றிருந்தான். அவனை அழிக்கும் பொருட்டு ஸ்ரீ கிருஷ்ணர் தனது தேவியான சத்யபாமாவை தன்னுடன் தேரில் அழைத்துக் கொண்டு போருக்குச் சென்றார். ஏனெனில் சத்யபாமா பூமாதேவியின் மறு அவதாரமாவார். கொடூரமான சண்டையில் நரகாசுரன் கிருஷ்ணர் மீது ஒரு அஸ்திரத்தை எய்தான். அந்த அஸ்திரம் பட்டு கிருஷ்ணர் மயக்கமடைவது போல கீழே சாய்ந்தார். கணவன் காயமடைந்ததைக் கண்ட சத்யபாமாவுக்கு அளவற்ற கோபம் வந்தது. தான் யார் என்பதை உணராத நரகாசுரனுடன் அவர் கடுமையான போர் புரிந்தார். தனது தாயின் அம்சமான சத்யபாமாவின் கையால் அம்பு பட்டு நரகாசுரன் முடிவில் வீழ்ந்தான். அவன் மரணமடையும் தருவாயில் தன் தாயான சத்யபாமாவை நோக்கி, அம்மா, நான் மறைந்த இந்த நாளை உலக மக்கள் மகிழ்ச்சியுடன் கொண்டாட வேண்டும். இருள் நீங்கி ஒளி பரவும் நாளாக இது இருக்க வேண்டும் என்று வரம் வேண்டினான். ஸ்ரீ கிருஷ்ணரும் சத்யபாமாவும் அவனது வேண்டுதலை ஏற்று அந்த வரத்தை அளித்தனர். இதன் விளைவாக நரகாசுரனின் பிடியிலிருந்து மக்கள் விடுபட்டு இருள் நீங்கி ஒளி பிறந்த அந்த திருநாளே நரக சதுர்தசி என்றும் மறுநாள் தீபாவளி பண்டிகை என்றும் கொண்டாடப்படுகிறது.